அஜித் குமாரோட லாக்அப் மரணம் தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரும் யாருமே எதிர்பார்க்காத விதமா அஜித் குமாரோட வீட்டுக்கு நேரடியா வந்தாரு. இந்த பிரச்சனையை எப்படியாவது முடிக்கணும் அப்படின்ட்டு திமுக தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் தளபதி நேத்து அஜித் குமாரோட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பிரச்சனை பெரிய அளவுல பேசுபொருளா மாறி இருக்கு. தளபதி அஜித் குமாரோட வீட்டுக்கு வந்து நிதி உதவி கொடுத்து ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனை சம்பந்தமா இன்னொரு பெரிய சம்பவத்தை பண்ண போறாராம். அதாவது அஜித் குமாருக்கு கண்டிப்பா நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பா வரும் ஆறாம் தேதி மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடக்க இருக்கு. இந்த போராட்டத்தை மூணாம் தேதியே நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா காவல்துறை சில காரணங்களை சொல்லி இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல. பட் கண்டிப்பா ஆறாம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பா இந்த போராட்டம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில இப்ப கிடைச்சிருக்க ஒரு லேட்டஸ்டான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பா நடக்க போற இந்த போராட்டத்துல சுமார் ஒரு லட்சம் பேர் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப செய்திகள் வெளியில வந்திருக்கு. அப்போ தளபதியும் போராட்ட களத்துக்கு வராரா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியல. அது சம்பந்தமா எந்த ஒரு அப்டேட்டும் இப்ப வரைக்கும் கிடைக்கல. ஆனா இந்த போராட்டம் மூலமா ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகம் முடிவு பண்ணியிருக்கான். தளபதி அஜித் குமாரோட வீட்டுக்கு யாருமே எதிர்பார்க்காத விதமா எப்படி வந்தாரோ அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நடக்க போற போராட்டத்துக்கும் வந்தாரு அப்படின்னா தமிழக அரசியல் களமே அனல் பறக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.